ஓம் முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் ராஜ அலங்காரம் உன் கண்ணில் பட்டால் நல்ல செய்தி கிடைக்கும். நம்பிக்கையோடு கேள். வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கதாகத்தான் இருக்கும். அந்த நேரத்தில் என் பிள்ளையாகிய நீ மனம் தளர்ந்து விடக்கூடாது. மனிதருடைய வாழ்க்கையில் எல்லாதெல்லாம் சேர்ந்திருக்கும். இன்பம், துன்பம், ஏற்றம், தாழ்வு, வெற்றி, தோல்வி. அப்படித்தானே என் பிள்ளையே? அதேபோல் எந்த மனிதருக்கும் போகும் பாதையில் பள்ளங்களும் குழிகளும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை அவர் அந்த தூரத்தை அவர்களால் நிச்சயமாக கடக்க முடியாது. இதுவும் உண்மைதானே? ஆகவே எல்லா வழிகளையும் தண்டனைகளையும் ஏமாற்றங்களையும் எல்லா துன்பங்களையும் தாண்டித்தான் எல்லோருமே வாழ்க்கை என்னும் பாடத்தை கற்க முடியும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நான் சொல்வதை சற்று பொறுமையாக கேள். நாமும் இதைத்தான் கற்றுக்கொண்டிருக்கிறோம், இனியும் இதைத்தான் கற்கப் போகிறோம். இது உண்மையான உண்மை. அந்த நேரத்தில் மனம் தளரவே கூடாது. உன்னை பக்குவப்படுத்தவே அந்த மேடு பள்ளம் வருகிறது. சில விஷயங்களை புரிய வைக்கவே அந்த நிகழ்வுகள் நடக்கும். அந்த நேரத்தில் நீ உன்னையே நீ வெறுத்து விடக்கூடாது. முக்கியமாக நம் வாழ்க்கையில் நம்மை நாமே நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நாம் தனியாக இருக்கோம், கையில் வேலை இல்லை, நல்ல உறவுகள் இல்லை, நல்ல வாழ்க்கை இல்லை. எந்த பக்கம் திரும்பினாலும் அடி எனக்கென்று ஆறுதல் சொல்லவே யாருமே இல்லை. இப்படி ஏகப்பட்ட சூழல்கள் உன்னை சுற்றி இருக்குதுன்னு நினைக்கிறாய். எல்லாமே தான் வாழ்க்கை. இவையெல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை என் பிள்ளையே. நாம் படக்கூடிய கஷ்டத்தை தான் இன்னொருத்தருவரும் படுவார்கள். படாமல் யாரும் இந்த உலகத்தை கடந்து விட முடியாது, வாழ்ந்து விட முடியாது. நாம் எப்போதுடா கீழே விழுவோம், நம் வீட்டில் எப்போது கெட்டது நடக்கும் என்பதை எதிர்பார்த்து தான் அடுத்தவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கத்தான் செய்யும். அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கை என்ற அத்தியாயத்தில் அனைத்தும் அனைவருக்கும் இருக்கும். ஆகவே மனதில் தைரியத்துடன் வரும் கஷ்ட போராட்டங்களை எதிர்த்து தகர்த்து வெளியில் வர வேண்டும். அந்த நேரத்தில் அழவோ புலம்பவோ தலையில் கை வைத்து உட்காரவோ கூடாது. எழு, தைரியமாக எழு, துணிந்து செயல்படு. நிச்சயம் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.
பிரச்சனைக்குரிய தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். கலங்க வேண்டாம். உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. நான் கூறுவதையெல்லாம் கேட்டு மனதை தெளிவுபடுத்தி துணிவுடன் செயல்படுவதற்காகத்தான் இவை அனைத்தும் உனக்கு உரக்க கூறுகிறேன். சரிதானே என் பிள்ளையே? உனக்கு எல்லாம் இப்பொழுதிருந்தே ராஜயோகம் ராஜ அலங்காரத்தை பார்த்துவிட்ட நேரத்திலிருந்து உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. மன ரீதியான உன் கஷ்டங்களோ மனசை கஷ்டப்படுத்துகிற உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு தரப்போகிறேன் உன் முருகப்பெருமான். உன் வாழ்க்கையில் என்னை மட்டும் முழுதாக நம்பு. எப்போதுமே நீ நன்றாக இருப்பாய். வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஆரம்பமே ஏமாற்றம்தான். நீ அந்த ஏமாற்றத்தில் இருந்து பக்குவமாக வெளி வருகிறாயா? அதுதான் உனக்கு சரியான பாதையை காட்டப் போகிறது. நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஜெயித்திடுவாய். இனி உன் வாழ்வில் எல்லாமே ஏற்றம்தான். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் உனக்கு பிடித்ததை மட்டும் செய். நீ எதை செய்ய நினைத்தாலும் முழுமையாக அதில் ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். அது நல்ல எண்ணத்திற்குத்தான் நான் தரும் பரிசானது. கடைசியில் உன் வீட்டில் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். அந்த தருணத்தில் என்ன சொல்றது தெரியாமல் முருகா முருகா என்று கூறி ஆனந்தப்படுவாய். முருகனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்லி நன்றி சொல்லி ஓடோடி வருவாய் உன் குடும்பத்தாருடன். அதை பார்க்கும் பொழுது இந்த முருகப்பெருமானுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். என் பிள்ளை எல்லா கஷ்டத்திலிருந்தும் விடுபட்டு இப்பொழுது நல்ல நிலையில் வந்து கொண்டிருக்கிறானே என்று அவர்கள் உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு மனம் நிம்மதியாக இருக்கும். இனி வரும் காலங்கள் எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். நடக்கும் எல்லாவற்றையும் நானே நடத்தி காட்டுவேன். இது நல்லபடியாக நடந்து உன் கஷ்டம் எல்லாம் முடிவுக்கு வரும் என்று நீ உறுதியாகச் சொல்கிறேன் உனக்கு. ஏனென்றால் நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கும். பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். அந்த வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போது நடக்கிறது எல்லாமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதான். நீ எதை வேண்டி நீ விரும்பி நீ காத்து கொண்டிருக்கிறாயே அது சற்று தாமதமாகத்தான் கிடைக்கும். ஆனால் நீ எதிர்பாராதது உடனே உன் கைக்கு வந்து சேரும். அதுதான் மனிதனுடைய வாழ்க்கை, அதுதான் இயற்கை. காலங்கள் யாருக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதுதான் கண்டிப்பாக கிடைக்கும். இழப்புகளை சந்திக்கும் போது பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகிறாய், சரிதானே? இது எல்லாமே உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைப்பதற்காகத்தான், உனக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்காகத்தான் உன் முருகப்பெருமான் உனக்கான பல சோதனைகளை தந்து உன்னை நான் மீட்டெடுக்கிறேன்.
அதே சமயத்தில் என் செல்ல பிள்ளை, நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி நீ இருந்தாயானால் எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக உனக்கு வந்து சேரும். இதோ அதற்கான திருப்பம் இதோ வந்துவிட்டது. நீயே ஆச்சரியப்படுவாய். ஏனென்றால் என்னுடைய ராஜ அலங்காரம் உன் கண்ணில் பட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் நல்லதுதான் நடக்கப் போகிறது. நீ நினைத்ததெல்லாம், நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததெல்லாம் உன் கையில் வந்து கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவம் பெற்ற நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாய் விட்டாய். நான் சொல்வது சரிதானே? நீ இந்த இக்கட்டான சூழ்நிலையின் போதும் நேர்மை தவறாமல் உண்மைக்கு மாறாக நடக்கிறாயான் என்றுதான் நான் உன்னை சோதித்து பார்த்தேன். நீ கஷ்டமான சோதனை காலத்தில் கூட சிறிதும் நம்பிக்கை குறையாமல் என்னை நாடி வர்றியா? அந்த நேரத்திலையும் உனக்கு உதவி செய்ய தோணுதான் உன்னை சோதனை செய்தேன். இவையெல்லாம் நான் செய்யும் உனக்கு ஒரு பாடம்தான். இவையெல்லாம் என்னுடைய திருவிளையாடல் தான் உன்னை சோதித்து பார்ப்பதற்கு. அந்த திருவிளையாடல்களில் நீயும் ஜெயித்து விட்டாய். ஆம், நல்ல செய்தியோடு நம்பிக்கையோடு நீ இரு. இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது அவையெல்லாம் இறந்த காலமானதாக மாறிப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்புமுனை காலமாக மாறிவிட்டது. ஆம் செல்லமே, இன்னும் சில நாட்களில் உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகுதென்று நம்பிக்கையோடு காத்திரு. அந்த நேரத்தில் உன் மனம் மகிழவும் மனம் குளிரவும் நிச்சயமாக இருக்கும். முருகா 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 என்று என் நாமத்தை மனதாரச் சொல். யாம் இருக்க பயம் ஏன்? வேலுண்டு வினையில்லை. உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நான் உன் அருகில் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? அந்த பயம் உன் கண்ணில் தெரிகிறது. அந்த முதலில் அந்த பயத்தை இருந்து வெளியே வந்துவிடு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.